டேய் டேய் தம்பி, நம்ம வந்து அப்பா அம்மா இல்லாத குறைய வந்து நம்ம தம்பி தங்கச்சிங்களுக்கு தெரியாமல் வளர்க்கணும்டா. எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக வளர்க்கணும்டா.
ஆமாண்ணே, நம்ம அண் நம்ம தங்கச்சி தம்பிங்க எல்லாத்தையுமே அப்பா அம்மா இல்லாத குறைய வளர்க்கணும், நல்லபடியாக பார்த்துக்கணும். சரிண்ணே.
ஆமாண்ணே, நம்ம தங்கச்சி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்ண்ணே. சரியாண்ணே?
வா தங்கச்சி, நம்ம விளையாடுவோம், சரியா?
லலலலலலலலலா. அப்படியாம்மா? நின் நான் அண்ணன்ட்ட சொல்லி அண்ண- உனக்கு பெட்டி செஞ்சு தரேன், சரியா?
ஏ சுமி, எங்கடி போற? எடி, இப்பமெல்லாம் போவாதடி. அங்க வந்து கடுவா வரக்கூடிய நேரமாக்கும் தெரியுமா? நீ இப்ப போனேன்னா உன்ன கடுவா பிடிச்சிட்டு போயிரும்ல. கொஞ்சம் பார்த்து போட்டி. நீங்கெல்லாம் கீழே கிடந்ததை பறிக்கிட்டு வந்திருப்பீங்க. நான் மரத்துக்கு மேல ஏறி மரத்துல இருக்கிறத பறிக்க போறேன். லா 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 லா, பை.
அண்ணே, நம்ம தங்கச்சி ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. எங்கே போனேன்னு தெரியலையே.
ஆமாண்ணே, எனக்கும் தெரியல.
தம்பிகளா, நம்ம போய் தங்கச்சியை தேடுவோம், சரியா? எல்லாரும் ரெடி ஆயிக்கோங்க.
டேய் தம்பிகளா, நம்ம தங்கச்சியை போய் தேட போவோம்டா. எல்லாரும் ரெடியாகுங்க, நான் எல்லாத்துக்கும் சாப்பாடு கட்டி வைக்கிறேன்.
சரிண்ணே, நீ சாப்பாடு கட்டி வை, நம்ம ரெடி ஆயிக்கிறேன்.
அண்ணே, எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேண்டாம். எனக்கு நான் தவிடம் கருப்பட்டியும் வச்சுக்கிட்டேன், அது போதும். என்ன?
டேய் தம்பி, சாப்பாடு சாப்பிட்டாதானடா வயிறு நிறையும். தவிடங்கருப்பட்டியும் எப்படி வயிறு நிறையும்? பேசாமல் நாங்களும் நான் உனக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன், நீ எதை எடுத்துக்க.
வேண்டாண்ணே, எனக்கு சாப்பாடு வேண்டாம். நான் தவிடம் கருப்பட்டியுமே போதும். அதை வச்சு நான் சாப்பிட்டுக்கிடுவேன். அந்த எல்லாத்துக்கும் சேர்த்து நான் எடுத்து வச்சுக்கிடுவேன். ஆளுக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டா போதும், வயிறு நல்லா நிறைஞ்சிரும் தெரியுமா?
சரி, என்னவோ பண்ணு.
சரி போகலாமா எல்லாரும்? வாங்க வாங்க வாங்க, போகலாம் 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 போகலாம். டேய் தம்பிகளா வாங்கடா, நடந்து நடந்து கால்லாம் வலிக்குது. ஏதோ நம்ம கொண்டு வந்ததை சாப்பிடுவோமா?
ஆமாண்ணே, இன்னும் ஒரு ஆறு ஃபர்லாங் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் தேடுவோமா?
சரி எல்லாரும் சாப்பிடுவோம், வாங்க உட்காருங்க. எனக்கு பிரச்சனை இல்லைப்பா, சோறு இல்லை, தவிடங்கருப்பட்டியும் இருக்குது, உங்களுக்கு தான் சோறு. நீங்கள் சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன். என்ன?
சரிடா தம்பிகளா, சாப்பாடை பிரிங்க, நம்ம சாப்பிடுவோம் இங்கே உட்காந்து. சரியா?
ஐயையே அண்ணே, சோறு வேர்த்து போச்சுண்ணே. இதை எப்படி சாப்பிடறதுக்கு? என்ன வெயிலில் நடந்து வந்ததில் சோறு வேர்த்து போயிட்டுன்னு நினைக்கிறேன். சரிண்ணே, என்ன பண்ண?
நான் இதுக்கு தான் சொன்னேன் தவிடங்கருப்பட்டியும் வைங்கன்ட்டு. நீங்கள் யாராவது கேட்டீங்களா? இப்போ பற்றியலா என் பேச்சு தான் நிற்கிது. சரியா? நான் சொன்னதை கொஞ்சமாவது கேளுங்க. தம்பின்னு சொல்லிட்டு என்ன ஒதுக்காதுங்க. என்ன?
டே நீ தம்பி தான், ஆனாலும் பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் அறிவு இருக்குது. சரி எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு உருண்டை தவிடுங்கற்பட்டியும் சாப்பிடுவோமா? வாங்க அதையாவது சாப்பிடுவோம். ம் சரி சாப்பிடுவோமா? ஞம் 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 ஞம்.
ஞம் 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 ஞம்.
ம் நம்ம சாப்பிட்டாச்சு. போமாடே நம்ம? ஆ வாங்கடே.
போவோம் வா.
தங்கச்சி நீ இங்கேயா இருக்கா? அப்பாடா, ஒரு வழியாக அந்த கடுவாக்க வீடாக கண்டுபிடிச்சிட்டம்பா. மக்களே எப்படி இருக்கா? ஐயே உன்னை கடுவா நல்லா கொடுமைப்படுத்திச்சோடா. நாங்கள் இப்போ உன்னை காப்பாற்றோம், என்ன கவலைப்படாத சரியா?
ஆமாண்ணே, அந்த கடுவா என்ன பிடிச்சிட்டு வந்து தலையெல்லாம் முடியெல்லாம் இழுத்து கொடுமைப்படுத்தி அடி அடின்னு அடித்து வீட்டுக்குள்ளே அடைச்சிட்டு அது வெளியே போயிட்டுண்ணே. நல்ல வேலைண்ணே நீ வந்துட்டா. இப்போ கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. அண்ணே அண்ணே, கடுவா வரக்கூடிய நேரமாச்சு. எல்லாரும் அந்த சைடு போய் ஒளிஞ்சு இருந்துக்கிடுங்க. நான் வந்து ரெண்டாவது கூப்பிடேன். கடுவா வந்த உடனே அதை அடிச்சு அடிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக வாங்க. சரியாண்ணே? அண்ணே வா, நம்ம போவோம், அங்கே போய் ஒளிச்சிக்கிடுவோம். சரியாண்ணே? வா அண்ணே வா, அந்த சைடு போயிடுவோம் வா.
சரி தம்பி வா, நம்ம போய் அதில் போய் ஒளிஞ்சிக்கிடுவோம். ஓடியா ஓடியா, கடுவா வர்றதுக்கு முன்னாடி அங்கே போய் ஒளிஞ்சிக்கிடுவோம். ஓடியா ஓடியா. ஏய் தம்பிகளா சத்தம் போடாதுங்க, கடுவா வந்துடும். கடுவா வந்துன்னா அதுக்கு தெரியும். அது இங்கே வர வச்சு அதை நம்ம வந்து கொல்லணும், என்ன சரியா? சத்தம் போடாதுங்க. சரி பா, சரி வாங்க, ஒளிப்ப ஒளிஞ்சிருப்போம்.
தம்பி சத்தம் போடாதடா, வாடா வந்து உட்காருவோம். ஒரு முக்கில் வந்து உட்காரு. ஓடியா, கடுவா வந்து ஒன்று அட்டாக் பண்ணுவோம்.
டேய் அண்ணா கடுவா வந்துடுச்சு, ஆ அமைதியா இருடா. டேய் கடுவா வந்துடுச்சு, அமைதியா இரு, சத்தம் போடாத.
அண்ணே அண்ணே, எனக்கு
மாதிரி இருக்குண்ணே.
டேய், உனக்கு வேறு நேரமே கிடையாதாடா? இப்போ தான் டர் விடணுமா? டேய், மெதுவாக விட்றா. டேய், ஏன்டா இப்படி மெ சத்தம் போட்டு விட்ட? ச்சே, இப்போ கடுவா வரோம் பாரு.
அது நம்ம தங்கச்சி ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவா. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க.
அண்ணே அண்ணே, எனக்கு பாட்டு பாடணும் போல இருக்குண்ணே.
டேய், நீ வந்து கடுவாவை நீயே வர வச்சிருவ போலுக்குடா. மெதுவாயாவது பாடி தொலைடா.
Butterfly butterfly where are you going, where are you going? Ah
டேய், சத்தம் போட்டு பாடாதடா. இப்போ தான் கடுவா வரும்னு சொல்லிட்டு இருக்கேன், சத்தம் போட்டு பாடிட்டு இருக்கான். இப்போ வரேன் பாரு. ஐயோ அண்ணா.
ஆமாண்ணே, அண்ணா வரது போல இருக்கு. வாண்ணே வாண்ணே, கொண்டு வந்த பட் படக்கு எல்லாத்தையும் பட்டாசு சரவடி எல்லாத்தையும் கொளுத்தி போட்டுனே. அதுக்கு மேலே வாண்ணே வாண்ணே வாண்ணே.
ஆமாம், அடி அடி அடியில் அவனை பட்டாசு போ- கொளுத்தி அதுக்கு மேலே போடு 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 போடு.
அப்பாடா, ஒரு வழியாக கடுவாவை கொன்று நம்ம தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்தாச்சு. இனிமேலாவது தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்கோங்கடா. வெளியே எங்கேயும் போனால் பத்திரமா பார்த்துக்கோங்க. கண்ணா ஒரு கண்ணு அவ மேலே எப்போவுமே இருக்கட்டும். எல்லாரும் பத்திரமா இருங்க. எல்லாரும் சரி, சாப்பிட்டுட்டு தூங்குவோமா? Good night.
சரிண்ணே, இனி பத்திரமா பார்த்துக்கிறோம். நாங்களும் பத்திரமா இருந்துடுறோம். சாப்பிடுவோம்னா சாப்பிட்டுட்டு தூங்குவோம்.
சரி வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு தூங்குவோம். அதே தவிடங்கருப்பட்டியும் எடுக்கட்டா, இல்லை அண்ணன் நீ சோறு வச்சு தாரியா எப்படி? இல்லைன்னா தவிடங்கருப்பட்டியும் ரெடியாக வீட்டில் இருக்கு, நான் செய்ய செய்யட்டா?
வேண்டாண்டே வேண்டாம், நான் உனக்கு சோறு இல்லைன்னா இட்லி தோசை ஏதாவது சுட்டு தரேன். தயவு செய்து அந்த தவிடங்கருப்பட்டியை மறுபடியும் எடுக்காத. ஒரு நேரம் சாப்பிட்டதே எங்களுக்கு போதும். நாளைக்கு வேணால் சாப்பிடலாம். என்ன, வாங்க சாப்பிடுவோம்.